திருமலையில் கோயில்கள் பலவற்றுக்கு பெரும் ஆபத்து, எட்டு கோயில்களை அபகரிக்க முயற்சி, குகதாசன் எம்பி கருத்து என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்களை வெளியிட்டிருக்கின்றன. நாட்டின் அரிசி தட்டுப்பாடு மற்றும் விலை உயர்வுக்கும் தொல்பொருள் துறையும் காரணம் என்றும் அந்த துறையினால் திருகோணமலை மாவட்டத்தில் பெருமளவான விவசாய நிலங்கள் விவசாயம் செய்ய முடியாத வகையில் கையகப்படுத்தப்பட்டதாகவும் அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசியிருப்பதை இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறோம். அந்த விடயம் குறித்தும் இப்பொழுது நாங்கள் அவதானம் செலுத்தக்கூடலாம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய திருகோணமலை மாவட்ட எம்பியான சண்முகநாதன் குகதாசன் இங்கு எட்டு கோயில்களையும் அவற்றை சூழவுள்ள விவசாய நிலங்களையும் கையகப்படுத்த தொல்பொருள் துறை முயற்சிகளில் ஈடுபடுவதாக கடும் விமர்சனத்தினை தெரிவித்திருந்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற அபிவிருத்தி சட்டத்தின் கீழான கட்டளை விசட வியாபார பண்ட அறவீட்டு சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட ஆறு கட்டளைகள், நலன்புரி நன்மைகள் சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட ஒழுங்கு விதி என்பன தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றுகின்ற பொழுது அவர் இந்த கருத்தினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதன் பொழுது அவர் மேலும் கூறுகையில், கடந்த நாட்களில் சபையில் அரிசி விலை உயர்வு தொடர்பில் கதைக்கப்பட்டது. இதற்கு வெள்ளம், வறட்சி, அது மட்டுமல்லாமல் பதுக்கல் மட்டும் காரணமல்ல, அரசாங்கத்தில் உள்ள பல்வேறு திணைக்களங்களும் காரணமாகும். இதில் தொல்பொருள் துறையே முதன்மை வகிக்கிறது. இந்த தொல்பொருள் துறையானது திருகோணமலை மாவட்டத்தில் நூற்றாண்டு காலமாக மக்கள் விவசாயம் செய்த இடங்களை தொல்பொருள் இடங்களாக அறிவித்தது. அவற்றை கையகப்படுத்தி விவசாயத்தை செய்யாது தடை செய்திருக்கிறது. இந்த ஆண்டில் கடந்த ஒன்பது நாட்களில் திருகோணமலை மாவட்டத்தின் ஈச்சிலம்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் அடங்கும் வட்டவான் கிராமத்தில் இருநூற்றி இருபத்தி நான்கு விவசாயிகளுக்கு சொந்தமான முன்னூற்றி எண்பது ஏக்கருக்கும் அதிகமான நெற்பயிருடன் கூடிய நிலத்தை தொல்பொருள் பகுதியாக அறிவித்திருக்கிறது. அதே போன்று குச்சவெளி கிராம சேவையாளர் பிரிவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் விவசாயிகள் பயன்படுத்தி வந்த நெற்களஞ்சியம் மற்றும் பங்குச்சந்தை மற்றும் சந்தை பகுதிகளை தொல்பொருள் பகுதி என அறிவித்திருக்கிறது. இதற்கு முன்னரும் தொல்பொருள் துறையானது குச்சவெளி செயலாளர் பிரிவில் திரியாய் கிராம சேவகர் பிரிவில் உள்ளடங்கும் பிரித்தானிய காலத்தில் வழங்கப்பட்ட உறுதிகளை கொண்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான மக்கள் விவசாயம் செய்யும் ஆயிரம் ஏக்கர் காணிகளை தொல்பொருள் பகுதி என அறிவித்து விவசாயம் செய்ய முடியாமல் தடுத்து வைத்திருக்கிறது என்ற பிரதானமான விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.